தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு பத்து நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க seven nine nine seven nine nine double zero two எயிட்டை தொடர்பு கொள்ளவும்.
ஜோதிடர்கள் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் குலதெய்வம் தேட ஆரம்பிச்சாங்க.
ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வமாக முடியுமா அப்படின்னு ஒன்று இருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த குலதெய்வம் வந்து மறைக்கப்பட்டிருக்கும். அந்த ஜாதகத்துல வந்து அவங்க தெரியாம அவஸ்தைப்படணுன்ற விதி இருந்திருக்கும். சர்வ நிச்சயமாக ஒருத்தருடைய ஜாதகத்தை வைத்து அவருடைய குலதெய்வத்தை மிக மிக துல்லியமாக எடுத்து தர முடியும். அதை அங்க போய் அவங்க நிற்கும் போது அதை அனுபவிச்சு கண் கலங்கி கைகாலெல்லாம் ஆடி போய் அழுது புலம்பி விழுந்து உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்து என்கிட்ட நன்றின்னு சொல்லியிருக்காங்க சாமி. வம்சாவளியா வாழடி வாழையா வந்து என் பேரை காப்பாத்தணும்னு எங்கேயோ ஒருத்தன் அவன் முப்பாட்ட ரத்தம் சிந்திருப்பான் இல்லையா, அது அவனை வரவேற்கும். ஆடா என் மகனே அப்படின்னு.
இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருக்காங்க.
அப்ப அவன் அவனுடைய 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 அத்தனை ஈகோ, கௌரவம், கிரீடம் எல்லாம் உடஞ்சு கண் கலங்கி அழுதுவான் சாமி. அதுதான் குலதெய்வம். அது ஒருத்தனுக்கு தெரியலன்னா அவன் என்ன பாடுபடுவான்? அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கும் போது பல பேருக்கு வந்து அவங்களுடைய date of birth, time of birth, place of birth, அந்த டேட்டாஸ்லாம் தரவுகளை எடுத்துக்கிட்டு ஜாமகோல் பிரசன்னம் போட்டு நம்ம ஒரு தெய்வம் வந்து நின்று பேசும், இதுதான் இந்த ஜாதகத்தோட குலதெய்வம்னு அந்த ஜாமக்கோலில் வரும் சாமி.
Aadhan Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். ஒரு ஒரு நிகழ்ச்சியும் ஒரு விளக்கங்கள், ஒவ்வொரு விளக்கமும் வாழ்க்கைக்கு தேவையான வெளிச்சங்களாக அமைஞ்சிட்ருக்குது. அனைத்தும் நம்ம சுற்றி நமக்கு உண்டான வாழ் வாழ்வியல் சார்ந்த விளக்கங்கள் தான் இந்த நிகழ்ச்சி தந்துட்டுருக்குது. ஐயோ இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடந்திருக்கே, அப்போனா இதெல்லாம் நடக்குமோ அப்படிங்கிற ஒரு தெளிவு ஏற்பட்டிருக்கு. நடந்ததை சொல்பவர்கள் மட்டும் ஜோதிடர் அல்ல, நடக்க போவதையும் சொல்லி உங்களை எச்சரிக்கைப்படுத்தி இல்லை தயார்படுத்தவும் ஜோதிடர்களின் கடமை. அதுபோல் பலரது வாழ்க்கையில் மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தந்து கொண்டிருக்கும் அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள் இன்றும் நம் நிலையத்தில் நிறைய கருத்துக்களோடு காத்திருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, உங்களுக்கும் நேயர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
நன்றிங்க ஐயா, நன்றி, மிக்க மிக்க நன்றி. இங்கே செலவு பண்ணுற நேரத்தில் நாலு கிளைண்ட்டை பார்க்கலாமே, நம்ம தான் ஏற்கனவே பிஸியாக இருக்கிறோமே அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இல்லாமல் இது பதிவு செய்தால் பல்லாயிரம் பேருக்கு போய் சேரும். இது ஒரு அற்புத கலை. இது போய் சேரணும்னு நீங்கள் எடுக்கக்கூடிய எஃபர்ட். நைட்டு பூரா ட்ராவல் பண்ணி காலையில் தான் வந்து ரீச் ஆகிறீங்க. கொஞ்ச நேரத்தில் கிளம்பி ஷூட்டிங் வந்துடுறீங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமேன்னு தான் தோணும். அது பேஷன்மாங்கள்ல, ஒரு நேசித்து செய்கிறதுனால என்ஜாயபிளாக அது விஷயம். நீங்கள் சொல்கிற விஷயம் நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம்.
எவ்வளோ அழகாக சொல்கிறார் இந்த விஷயங்களில்.
நிச்சயமா.
இது இல்லாமல் தானே நம்ம நம்மள யாரையாவது நீங்கள் நீங்கள் சொல்லக்கூடிய உதாரணத்தில் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை நினச்சிக்கிட்டே பண்ணோம்னா நீங்கள் அவங்களுடைய டைரி எடுத்து வாசிக்கிற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
ஆமாம், இது மாதிரி நட்பு இருக்கும், இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் இருக்குன்னு பார்த்தா அது ஏன்னா உண்மைத்தன்மை, நீங்கள் சொல்லக்கூடிய அழுத்தமாக உண்மைத்தன்மை இல்லாத ஒன்று நீண்ட காலம் வாழாது, அழிஞ்சிரும். ஜோதிடம் ஜாதகம் இந்த இவ்வளோ காலம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னா அதுக்குள்ளே ஒரு உண்மைத்தன்மை இருக்குது, உயிர்த்தன்மை இருக்குது, தெய்வீக அம்சம் இருக்குது, சித்தர்களோட ஆசி இருக்குது.
உண்மை. நிச்சயமா.
ஜோதிடர்கள் வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் குலதெய்வம் தேட ஆரம்பிச்சிருக்காங்க.
நிச்சயமா.
என்ன இவ்வளோ தடங்கள் இருக்குதா எல்லாத்தையும் சொல்லிவிட்டு குலதெய்வம் சைடில் உள்ள விஷயமும் இப்போ ஜாதக கட்டங்கள் காமிச்சு கொடுத்துருது, ஏதோ ஒரு விஷயத்தில் தடைபட்டுருக்கு. அது நீங்கள் உங்கள் ப்ரெடிக்ஷனில் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக அமைஞ்சு அவங்க போய் போயிட்டே இருந்திருப்பாங்க, குலதெய்வம்னு நினச்சிட்டு ஒன்று போயிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஸ்டே பண்ணி உங்களுக்கு இதுவாக இருக்கக்கூடாது, இருக்காது, அது கும்பிட்டதுனால கெடுதல் கிடையாது, ஆனால் இது விட்டதுனால தப்பு இருக்குது அப்படின்னு ட்ராக் மாற்றி அவங்க வந்து வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்ட வெற்றிகளுக்கு போனதுக்கு உண்டான சம்பவங்கள் ஏதாவது சொல்லுங்க.
ம். ஆமாம். ம். நிச்சயமாக இருக்குது, நிறைய இருக்குது.
ம்
அதுக்கு முன்பாக ஒரு விஷயம் நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.
ம்
நீங்கள் சொன்னீங்க, நான் வந்து நிறையா ட்ராவல் பண்ணிவிட்டு இங்கே வந்து நான் பேசுகிறேன், அப்புறம் வந்து பிஸியாக இருக்குன்னு சூழல் இருந்தால் கூட நான் வந்து பேசுகிறேன் அப்படிங்கிறப்ப, நான் என்ன பர்சனலாக உணர்வேன் அப்படின்னா சாமி, என்னை விட மிக திறமையான மிகச்சிறந்த ஜோதிடர்கள்லாம் இருக்க வெளியில் தெரியாமல் இருக்கிறாங்க.
வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்கிறாங்க.
கடவுள் போட்ட பிச்சையாக இன்றைக்கி என் முகம் பல பேருக்கு தெரியுது.
ம் ம்
இந்த உலகத்தின் எந்த மூலைக்கு நான் போனாலும் ஒரு நாலு பேர் வந்து எனக்கு இனம் கண்டு, சார் உங்கள் வீடியோ பார்த்தேன், எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் சாப்பிடுங்க, என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும் சார் உங்கள் கூட அப்படின்லாம் சொல்லும்போது எனக்கு பயமாக இருக்கும்.
ம் ம் ம்
இத்தனை பேரோட அன்பை வந்து கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு, இதுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும், மற்றவர்களோட இன்னும் இன்னும் அதிகமாக உழைக்கணும், இந்த பிச்சைக்கு வந்து பாத்திரமாக நம்ம இருக்கணும் அப்படின்றது என்னுடைய பயமாகவே இருக்குது.
அதுக்கு உண்மையாக இருக்கணும் நம்ம. ம்
அப்போது இதை வந்து நான் ஒரு அயற்சியாவோ டயர்டாவோ நான் உணரல சாமி. எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு என் வாழ்க்கையில் அந் நான் வணங்கக்கூடிய வாராகி என் என் உயிர் பிச்சையிட்ட முருகன் வந்து இந்த வாழ்வை எனக்கு பிச்சையாகிட்டு இருக்கான். அவன் மேலே இருந்து என்னை பார்த்துக்கிட்டே இருக்கான்றதை நான் உணர்றேன் சாமி. பல நேரங்களில் கோயிலுக்கு போகணும்னு நினைக்கும் போது எனக்கு வேற இந்த ஜோதிடம் சார்ந்த பணிகள் வந்துடும், ஷூட்டிங்கோ ஏதோ ஒன்று வந்துடும். அப்போ நான் மனதார முருகன்கிட்ட சொல்லுவேன், இல்லை நான் எந்த கோயிலுக்கு போகணும்னு நினச்சேனோ உன் கோயிலுக்கு வரணும்னு நினைக்கும் போது இந்த பணி வருது, நீ இட்ட பணியாகவே நினச்சி உன் பேர் சொல்லி தான் அந்த பணியை செய்ய போகிறேன் அப்படின்ட்டு அந்த கோயிலுக்கு போகாமல் இந்த பணியை செய்வேன் சாமி.
ம் ம்
அப்படியே அந்த அப்போ ஜாதகம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். நான் எந்த கோயிலுக்கு போகணும்னு ஆசைப்பட்டு அங்கே போக முடியாமல் இந்த பணியை செய்கிறேனோ அந்த பணியை செய்யறதுக்கு அந்த தெய்வமே வந்து இறங்கி பேசுறதை நான் உணர்ந்திருக்கேன் சாமி.
ஓ பரவாயில்ல.
செய்யும் தொழிலை தெய்வம், தெய்வம் இட்ட பண்ணி தான் நம்ம தொழில் அப்படிங்கிறத நான் உணர்ந்திருக்கேன் பரிபூர்ணமாக.
ஆ.
அப்போ நேற்று நம்ம பயணம் முடிஞ்சு இன்றைக்கி தான் சென்னை வந்தோம். சென்னை வந்து குளிச்சுட்டு அப்படியே நம்ம ஷூட்டிங் வந்திருக்கோன்றப்ப வெளித்தோற்றத்துக்கு ரெஸ்ட் எடுத்துக்காமல் நம்ம பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறை நான் உறங்க சொல்கிறதுக்கு முன்னாடியும் இன்றைக்கி நம்ம ஏதாவது டைம் வேஸ்ட் பண்ணோமா, இல்லை டைம் வேஸ்ட் பண்ணல, நம்ம கரெக்டாக தான் இருந்திருக்கோம் அப்படின்றத பயந்து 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 ஒர்க் பண்ணிவிட்டு என்னை மீறி நான் தூங்கும்போது தான் நான் தூங்குறேன். ஸோ இப்படி தான் என்னோடய வாழ்க்கை இருக்க போகுது. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் மற்றவருக்கு கிடைக்காத ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அதை நான் வந்து அவங்க எல்லார் சார்பாகவும் மக்களுக்கு செய்யணும்னு நான் விரும்புகிறேன் சாமி.
நல்ல விஷயங்க. அதாவது தமிழ் வார்த்தைகளில் நிறைய விஷயங்கள் உண்டு. பயபக்தின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
தொழிலில் பயபக்தி இருந்ததுன்னா, பயத்தோடு எந்த தொழிலை செஞ்சாலும் அதை தெளிவாக செய்வோம்.
ஆமாம் ஆமாம். எனக்கு இப்போ ஐயோ சாமி, அதாவது நாம் இன்றைக்கி பார்த்துட்டு இருக்க தொழில் எனக்கு பின்னாடி வரக்கூடிய அத்தனை ஜோதிடருக்கும் ஒரு முன்னோடியான ஒரு வாழ்க்கை.
அலட்சியப்படுத்தணும்னா அதுக்கு உண்டான பலன் வேறு மாதிரி இருக்கும். உதாரணமாக இருக்கும்.
என் இடத்துக்கு வர முடியாமல் இன்னும் போராடிட்டு இருக்க பல பேருக்காக நானும் சேர்ந்து உழைக்கணும் சாமி. அப்போது இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தணும் இல்லையா? அதுதான் நான் பார்க்குறேன்.
உங்களுக்கு இதெல்லாம் சாதாரணமாக கிடைக்கல, தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் எவ்வளோ மெனக்கெட்டுருக்கீங்கன்ற விஷயங்கள்.
ஆமாம் ஆமாம். ஓகே.
பணம் தாண்டி நிறைய விஷயங்கள் அவங்களுடைய ஜாதக பலன் இருக்குல்ல, தேடுற விஷயங்கள் இருக்குன்னு.
ஆமாங்க சாமி. உண்மை உண்மை உண்மை. ரொம்ப மகிழ்ச்சி. நீ கேட்ட குலதெய்வத்துக்கு நான் பதில் சொல்கிறேன் இப்போது.
ஆ.
இந்த குலதெய்வங்கிறது தொன்று தொட்டு வந்த விஷயம் சாமி.
ம்.
இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். எத்தனையோ துறைகளில் எத்தனையோ முன்னேற்றங்களை பார்த்துட்டோம். ஒவ்வொரு பத்து வருஷத்துக்கு ஒரு பகுதியே மாறிடுது.
ம்.
பத்து வருடத்துக்கு முன்னாடி அவுட்டர்னு சொன்ன பகுதி இன்னைக்கு ஜாம் ஜாம்னு கோல வச்சுது. அந்த இடத்துல நிலம் வாங்க முடியுமான்ற அளவுக்கு பிரமிப்பாகுது. பொண்ணையும் நிலத்தையும் நம்ம கணிக்க முடியாதுங்கிற மாதிரி. ஆனால் பாரம்பரியம்ன்றது வந்து அப்படியே அப்படியே அது கட்டுக்கொலையாமல் இருக்குது. அந்த பாரம்பரியத்தில் ஒன்று அந்த குலதெய்வங்கிறது. இந்த குலதெய்வம் பல பேருக்கு கடவுள் புண்ணியத்தில் தெரிஞ்சு அறிஞ்சு காலங்காலமாக அப்படியே வணங்கிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஒரு சில ஜாதகங்களில் பல ஜாதகர்களுக்கு குலதெய்வம் தெரியாமல் இருக்குது. சரி, அது தெரிஞ்சா என்ன தெரியாட்டி என்ன, வாழ்க்கையில் குலதெய்வம் என்ன முக்கியமா அப்படின்னு அவங்க போயிடுறது இல்லை சாமி. ஒரு குலதெய்வம் தெரியாதவனுடைய மனவழி அவன்கிட்ட கேட்டாலும் தெரியும். நமக்கு குலதெய்வம் தெரியுங்கிறனா நம்ம அலட்சியமாக இருக்கும் சில பேர். அது என்ன, அது என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எங்கே போய் தேடுறது, அது சரியாக இருக்குமா அப்படின்னு அவங்க வாழ்க்கையே அது தேடல் நோக்கி இருக்கும்.
ம்.
எனக்கெல்லாம் ஒருத்தர் வந்து கேட்டார், சார் நான் சாகிறதுக்குள்ளே என் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி அதுக்கிட்ட போய் காலில் விழுந்து வணங்கிட்டு இந்த பிறப்பை எனக்கு நீ கொடுத்ததுக்கு, இந்த வம்சத்தில் என்னை பிறக்க வச்சதுக்கு, இப்படி ஒரு தாய் தகப்பனுக்கு நான் பிள்ளையா பிறந்ததுக்கு நன்றின்னு நான் சொல்லிட்டு செத்து போகணும் சார்னு வந்து ஒருத்தர்
அது அவங்க குலத்துக்கு உண்டான தெய்வம்ல.
ஆமாம் ஆமாம், ஆயிரம் தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வம் ஆக முடியுமா அப்படின்னு ஒன்று இருக்குது.
ஆ.
அப்போது அவங்களுக்கு வந்து அந்த குலதெய்வம் வந்து மறைக்கப்பட்டிருக்கும். அந்த ஜாதகத்தில் வந்து அவங்க தெரியாமல் அவஸ்தைப்படணுன்ற விதி இருந்திருக்கும்.
ஓ! அதுக்கு உண்டு.
உண்டு உண்டு. சர்வ நிச்சயமாக ஒருத்தருடைய ஜாதகத்தை வைத்து அவருடைய குலதெய்வத்தை மிக மிக துல்லியமாக எடுத்து தர முடியும்.
ஆ.
அதை அங்கே போய் அவங்க நிற்கும் போது அதை அனுபவிச்சு கண் கலங்கி கைகாலெல்லாம் ஆடி போய் அழுது புலம்பி விழுந்து உருண்டு பிறண்டு எந்திரிச்சு வந்து என்கிட்ட நன்றின்னு சொல்லியிருக்காங்க சாமி.
ஓ!
ம்.
நாம சொல்லலாம் இதுதான் உங்க குலதெய்வம்னு, அவங்களும் ஆ சரிங்க சாமின்னு வாங்கிட்டு போயிடலாம். அங்கே அனுபவிக்கணும்ல. அந்த மண்ணை மிதிக்கும் போது அவங்களுக்கு அப்படி ஒரு பா வைப்ரேஷன் ஆகி அழுதுருவாங்க சாமி. எப்பேற்பட்ட ஒரு இரும்பு இதயமும் உடஞ்சி சுக்குநூறாக போயிடும். அதுதான் அந்த குலதெய்வத்துடைய ஒரு மேன்மையான விஷயம். அந்த குலதெய்வம்ங்கிறது அவங்க வம்சத்தில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஆன்மாலாம் அங்கே தான் சாமி இருக்கும்.
ம்.
அவன் எங்கேயோ காட்டிலிருந்து உருவாகி இன்னைக்கு அவங்களுடைய வம்சத்தை உருவாக்கி இருப்பான். அந்த வம்சத்துடைய ஒரு ஒரு எச்சமாக வந்து நம்மள்ட்ட ஜாதகம் பார்த்துட்டு போயிருப்பார். அவர் ஒரு பெரிய கோடீஸ்வராவோ ஒரு பெரிய அதிகாரியாவோ இருந்திருப்பார். அப்போ இந்த அதிகாரியோ இந்த கோடீஸ்வரனை உருவாகிறதுக்கு எவனோ வம்சத்தில் பட்ட விதை எங்கேயோ ரத்தம் சிந்திருப்பான், எங்கேயோ வேற சிந்திருப்பான்.
ஆ.
இல்லை இல்லை இந்த குலம் வாழணும், இந்த வம்சம் வரணும், என்னோட பேரன் பேத்த பேத்தி கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி இந்த நாட்டை ஆளணும், இந்த வீட்டை ஆளணும், இந்த நிலத்தை ஆளணும், இங்கே வாழணும், தொப்புள் கொடி உறவு, அவன் வந்து வம்சாவளியா வாழடி வாழையா வந்து என் பேரை காப்பாற்றணும்னு எங்கேயோ ஒருத்தன் அவன் முப்பாட்ட ரத்தம் சிந்திருப்பான் இல்லையா?
ம். அவன் செஞ்ச தியாகம்.
அவனுடைய தியாகம் அங்கே இருக்கும் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயம்.
அது அவனை வரவேற்கும், வாடா என் மகனே அப்படின்னு.
இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு
அப்ப அவன் அவனுடைய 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 அத்தனை ஈகோ, கௌரவம், கிரீடம் எல்லாம் உடஞ்சு கண் கலங்கி அழுதுருவான் சாமி.
ம்.
அதுதான் குலதெய்வம்.
ம்.
அது ஒருத்தனுக்கு தெரியலன்னா அவன் என்ன பாடுபடுவான்? நாம ஐயா நான் ஒரு விஷயம் சொல்றேங்க ஐயா, நம்ம கிட்ட ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறதுனால பல நேரங்கள்ல அதோட வேல்யூ தெரியாம வாழ்ந்துருவோம் சாமி. நம்ம நம்ம கிட்ட ஒன்று இருக்கு, அந்த பொருளோ அந்த விஷயமோ அந்த அனுகிரகமோ கிடைக்கப்பெறாதவன் ஒருத்தனை நீங்க பார்க்கணும்.
ம். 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 ம்.
அவனுக்கு தான் நம்ம கிட்ட இருக்கிறவருடைய வேல்யூ தெரியும்.
ம்.
நீங்க எத்தனையோ டூ கே கிட்ஸு அப்பா அம்மா கிட்ட வந்து லட்சக்கணக்கில் பைக் கேட்குறாங்க. அதே பூமியில் அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல தான் ஒரு ஆட்டோ பிடிச்சி எக்ஸாம் ஹாலுக்கு போக முடியாமல் ஒரு குழந்தை வந்து பஸ்ஸில் போயிருந்து நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அரசாங்கம் நிறைய நடவடிக்கைகள் எடுத்தது.
ம்.
அந்த அளவுக்கு ஏழ்மையான குழந்தையும் இங்கே தான் இருக்குது. நீங்கள் லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுத்தா தான் சாப்பிடுவேன், இல்லை பட்டினி கிடந்து சாவேன்னு நீங்கள் அப்பா அப்பாட்ட கேட்குற அதே வயசில் அந்த குழந்தையும் இருக்குது. ரெண்டு பேரும் இந்த பூமி தான் வாழ்றீங்க.
அதே பைக்கில் வாழ்க்கையை முடிச்சிட்ட கேஸும் நிறைய இருக்குது.
ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து கிடைச்சிருக்க எல்லா விஷயத்தையும் நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்க. மற்ற விஷயங்களுக்கு ஆசைப்படுங்க, அதுக்கு உழைங்க, அதுக்கு உங்களை தகுதிப்படுத்திக்கிங்க. இருக்கிறத மறந்துட்டு பறக்கிறத நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க. குறிப்பாக இளைஞர்கள், குழந்தைகள், படிக்கும் பிள்ளைகள் தன் அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு இந்த பேட்டி மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். ப்ளீஸ்.
ம்.
நீங்கள் அடம் பிடிச்சிங்கன்னா அவங்க எங்கே போவாங்க?
ம். ம்.
உங்கள் அப்பா அம்மாவோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கல, நீங்கள் வாழ்க்கையில் எதை புரிஞ்சுக்க போறீங்க? யாரை புரிஞ்சுக்க போறீங்க? என்ன கிழிக்க போறீங்க?
ம்.
உன் பெத்த தகப்பனோட நிலை என்ன, உன் தாயோட நிலை என்ன, உன் குடும்பத்தோட சூழ்நிலைன்றதை நீ புரிஞ்சுக்கலைன்னா நீ படிச்சுட்டு இருக்க படிப்பு என்ன படிப்பு?
ம்.
நீ முட்டாள் இல்லையா சாமி?
ம்.
ஸோ நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன தோணுமோ என்ன முடியுமோ அதை தான் நீங்கள் அனுபவித்து மகிழ்ந்து உங்களை நீங்கள் உயர்த்திக்கிட்டு அவங்களையும் நீங்கள் தரம் உயர்த்தி, நீ வாப்பா நம்ம சொந்த வீடுல என்னென்ன நான் படித்து சொந்த வீடாக்கி உனக்கு அந்த வீட்டுக்கு உன் பேரை வச்சு உன்னை கௌரவப்படுத்துன்னு சொன்னீங்கன்னா அதுதானையா பிள்ளைக்கழகு.
இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் போட்டு எனக்கு செய் எனக்கு செய்ன்னு சொல்கிறதுல என்ன விஷயம் இருக்குது?
யா நத்திங். அதுபோல் குலதெய்வம் இல்லாமல் அவங்க சிரமப்படுவாங்க சாமி.
ம்
அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்கும் போது நான் நான் பல பேருக்கு வந்து அவங்களுடைய date of birth, time of birth, place of birth, அவங்களுடைய தாத்தா பேர், அப்பா பேர், அவங்க பேர், அவங்களுடைய வம்சாவளி என்ன, அவங்களோட பூர்வீகம் என்ன, இப்படி பல விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த டேட்டாஸ்லாம் தரவுகளாக எடுத்துக்கிட்டு ஜாமக்கோல் பிரசன்னம் போட்டு நம்ம ஒரு தெய்வம் வந்து நின்று பேசும், இதுதான் இந்த ஜாதகோட குல தெய்வம்னு அந்த ஜாமக்கோலில் வரும் சாமி.
ம்
இந்த தெய்வத்தை நாம் வாசிக்கும் போது ஜாமக்கோல் பிரசன்னம் எடுத்து அந்த அந்த பிரசனத்தை வாசிப்பேன் சாமி லைவாக.
ம்
அந்த பக்கம் அவர் கேட்டுட்டு இருப்பார். ஆன்லைனாக இருந்தால், நேராக நேரடியாக இருந்தால் நேரடிக்கு முன்னாடி உட்காந்துருப்பார். நான் வாசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கே அழுதுருவார் சாமி.
ஆ
போன வார போன வாரம் ஒரு ஜாதகம் பார்க்குறேன் சாமி. இரவு வந்து பதினொன்றரை மணி. நான் வே வேறு விஷயங்கள் யாகமெல்லாம் முடிச்சுட்டு ஹோமம்லாம் முடிச்சுட்டு பல்வேறு கமிட் கமிட்மெண்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து உட்காரும்போது, சாமி நான் உங்கள்கிட்ட இது பிரசன்னம் கேட்டிருந்தேனே, இன்றைக்கி கால் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்களே, அடடா சரி ஓகே, நான் ப தூங்கலான்னு போனவனை எழுப்பிருச்சு.
ம்
ஏன்னா நம்ம கமிட்மெண்ட். இப்போ நான் சொன்னதான், ஆகா தூங்குறதா, இந்த வாய்ப்பு கிடைக்காம எத்தனை ஜோதிடர்கள் இருக்காங்க, உனக்கு என்ன தூக்கம், நமக்காக ஒரு கிளைண்ட் காத்துட்டு இருக்காங்க வா அப்படின்ட்டு முகத்தை கழுவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு அப்படி வந்து உட்கார்ந்து அந்த ஜாதகத்தை வாசிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட தெய்வம் வருது.
ம்
அந்த தெய்வத்தை நான் சொல்ல விரும்பலை.
ம்
அந்த தெய்வத்தை சொல்லும் போது சாமி அவர் ஒரு என்ஆர்ஐ, வெளிநாட்டில் வாழக்கூடிய ஒரு தமிழர், அதுவும் பேர் தெரியாத நம்மளுக்கெல்லாம் அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனிதர்.
ம் ம்
அவருக்கு நம்ம பூமியை சார்ந்த ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு தெய்வத்தை சொல்கிறேன். அந்த தெய்வம் அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒரு தெய்வமும் கூட.
எத்தனாவது தலைமுறையாக அங்கே போயிருக்கிறார் அவர்?
அவர் ஒரு ரெண்டு மூணு தலைமுறை அங்கே ஸ்டே பண்ணிட்டார். அதனால அவருக்கு இந்தியாவோட தொடர்பே இல்லை. ஆனால் அவருக்கு ஒரு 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 ஏக்கம், சார் நான் மூணு நாலு தலைமுறையாக இங்கிட்டு வந்துட்டேன் சார், இந்தியா பக்கமே இல்லை சார், பூர்வீகமே எனக்கு தொலைஞ்சு போச்சு சார், ஆனால் எனக்கு குலதெய்வம் வேணும் வேணும்னு எனக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி இச்சிங்காக இருக்குது சார், என்னால் தூங்க முடியல சார்ன்றாரு.
ஆ
அவர் அவ்வளோ தகவல் சொல்கிறாரு, அவர் வேற எந்த தகவலுமே சொல்லலை.
ஆ
ஆனால் நான் வாசிக்க வாசிக்க அங்கே அப்படியே அழறாரு, ஒட்டஞ்சு அழுறாரு. நான் இங்கே அப்படியே நான் வந்து எப்படின்னா ஒரு சாமி வந்த மாதிரி அந்த பிரசனத்தை வாசிச்சுக்கிட்டு இருக்கேன், சத்தம் போட்டு வாசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம்
இத்தனைக்கும் நல்லா ஞாபகம் இருக்குது. நான் தஞ்சை மாவட்டத்தில் ஒரு ஒரு ஹோட்டல் அறையில் தான் இருக்கிறேன்.
ம்
ஏன்னா தஞ்சாவூரில் ஒரு யாகத்துக்காக நான் போகிறேன். யாகத்தை முடிச்சுட்டு நள்ளிரவில் வர்றேன். வந்து பார்க்கும்போது இங்கே ஃபோனில் அவர் கேட்குறாரு. நான் தஞ்சை மாவட்டத்துடைய ஒரு அறையில் நான் அப்படியே கத்தி கத்தி பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு பக்கம் மூளையில் உரைக்குது, நம்ம வந்து நடுராத்திரியில் ஒரு ஒரு ஹோட்டல் அறையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோமே, மற்ற ரூம்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுமே, என்னால என்னாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. நான் கத்தி தான் பிரசனத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த குறிப்பிட்ட கடவுள் என்ன உள்ளே இறங்கி பேசிக்கிட்டு இருக்கு.
ம்
அவருடைய குடும்ப குடும்பம் சார்ந்த அத்தனை தகவலையும் நான் ஒப்பிச்சுக்கிட்டு இருக்கேன். அதெல்லாமே அவங்க குடும்பத்துக்கு மட்டுமே தெரிஞ்ச சீக்ரெட்ஸ்.
ஓ
அழறாரு சார். அழுது முடிச்சுட்டு அவருடைய ஃபோன் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புறாரு சார். அந்த ஃபோனில் பல மாதங்களுக்கு முன்பாகவே அந்த குறிப்பிட்ட தெய்வம் எங்கேயோ வாட்ஸ்அப்லையோ எங்கேயோ ஃபேஸ்புக்லையோ அவர் தெரிஞ்சிருக்கு. அதை எடுத்து சேமிச்சு வச்சு, எனக்கு என்னமோ இந்த தெய்வத்தின் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது சார், இது என்ன தெய்வம், இது என்ன தெய்வம்னு தேடிக்கிட்டே இருந்தேன். அந்த தெய்வத்தை நீங்கள் எனக்கு குல தெய்வம்னு சொல்றீங்க. சத்தியமாக அது தெய்வத்தை பார்க்கும்போது நான் அழுதுகிட்டே இருக்கேன் சார். வாட்ஸ்அப்பில் பார்க்கும்போது அழுவேன் சார், யார் தான் இந்த தெய்வம், எனக்கு ஏன் இந்த குழந்தை இந்த தெய்வத்தை பார்க்கும்போது மட்டும் கண் கலங்குது, நீங்கள் அதையே பிரசனமாக சொல்றீங்க சாமி, நான் இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை, நீங்கள் அப்படியே சொல்றீங்களே, இது எப்படி சாமி? அழுது. ஸோ நாம என்னதான் பிரசனத்தை வந்து சொன்னாலும் அது அவங்களுக்கு கரெக்ட் ஆகணும்ல.
அதாவது இவரை தான் அந்த தெய்வம் தேடிட்டு வந்திருக்குது.
ஆ
ஒன்று வாட்ஸ்அப் மூலியமாக வந்திருக்கு, அதுக்கப்புறம் உங்களையும் காமிச்சு கொடுத்துருக்குது.
ஆமா, மூன்று நான்கு தலைமுறை தாண்டி இந்த மனிதனுக்கு தான் அவர் காட்சிக்கு தரணும்ன்றது விதி. இனி என் பிள்ளை குட்டியில பழச்சுக்கு சாமி, நாங்க எந்த இந்த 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 பூமியின் அடர்ந்த பூமியின் எந்த தேசத்தில் நாங்க இருந்தாலும் இந்த தெய்வத்துக்கு நாங்க வந்து சேர்ந்துருவோம்ல.
ம்.
அப்பா அந்த தெய்வம் என்ன, எந்த கோயில்ல இருக்கு அந்த தெய்வம், எது அவருடைய ஸ்தலம், எந்த அவருடைய குலதெய்வ கோயில், எந்த நாள்ல போய் அவர் சாமி கும்பிடணும், எந்த திருவிழா அங்க இருக்கு, எது முக்கியம், இவர் குடும்பம் எதை சார்ந்தது, இவங்க எந்த உருமா கட்டணும், எங்க போய் சாமி கும்பிடணும், இவங்க மரியாதை என்ன, இவங்க எங்க வந்து பணம் கட்டணும், எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டார். அவருக்கு அப்படியே புதுசா பிறந்த மாதிரி ஆயிடுச்சு சாமி, அப்படி குழந்தை மாதிரி ஆயிட்டாரு. Is is doctor, அவர் மருத்துவர். அவர்
மூணு தலைமுறையுடைய ஏக்கம் ஒரு ஆட்டில் நெ நிறைவேறுக்குன்னா எவ்வளோ பெரிய விஷயம்.
அப்படியே ஒரு குழந்தை போல அழுது அந்த போட்டோவை காட்டுறாரு சாமி. நான் இங்க என்ன தெய்வத்தை சொல்றேனோ அங்க தெய்வம் அந்த போட்டோவில் இருக்கு. அப்படி நான் அதுக்கப்புறமா கூல் டவுன் ஆகிறதுக்கு டுக் மே ஒரு ஒரு ஹவர்ஸ், அப்படியே ஹவர்ஸ். அதுக்கப்புறமா அவர் நன்றி சொல்லி thank you சொல்லி, அதன் பிறகு அந்த அட்ரஸ் மேப்பெல்லாம் அவருக்கு அமுச்சு வச்சு, ஸோ அந்த அளவுக்கு ஒரு குலதெய்வத்தை நாம் ஜாமக்கோல் பிரசன்னத்தின் மூலமாக மிக துல்லியமாக எடுத்து கொடுத்து, அது மாதிரி என்னோட கிளைண்ட்ஸ் பல பேருக்கு எடுத்து கொடுத்து இன்றைக்கி அதில் அவங்க ரொம்ப பாண்டித்யம் பெற்றுட்டாங்க. எங்கள் குலதெய்வத்தை பற்றி எங்கிட்ட கேளுங்கன்னு மற்றவங்க வழிகாட்டுற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. தொடர்ந்து போகிறாங்க வராங்க. ஸோ குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் குலதெய்வத்தை வழி எந்த கிழமையில வழிபடணும்னு ஒரு சாமி இருக்குது, ஒரு விஷயம் இருக்குது சாமி. நிறைய பேர் இந்த கோயிலை வந்து இன்னும் சீரியஸாக எடுத்துக்கணும்னு நான் விரும்புகிறேன் சாமி. அவங்க எல்லாருமே ஒரு பிக்னிக் மாதிரி போகிறாங்க. அது எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா it is not a picnic spot. அது ஒரு பார்க்கோ ஒரு பீச்சோ ஒரு ஒரு மியூசியமோ கிடையாது. நீங்கள் இஷ்டத்துக்கு போயிட்டு வேடிக்கை பார்த்து வர்றதுக்கு. அது ஒரு சக்தி பீடம். அதில் பல கிரகங்கள் சேர்ந்துருக்கு, அதில் வாஸ்து இருக்குது. உங்களுக்கு கர்மாவை கழிக்கக்கூடிய சக்தி அங்கே தான் இருக்குது. ஒரு பார்க்லேயோ பீச்லேயோ ஒரு ஒரு தீம் பார்க்லேயோ உங்கள் கர்மா கழிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை சாமி. இங்கே இருக்குல்ல. அப்போ இதை நீங்கள் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் தான் இருக்கும். எந்த கோயிலுக்கு எந்த கிழமையில போகணும், உங்கள் குலதெய்வத்துக்கு எந்த கிழமையில போகணும், எந்த முகூர்த்தத்தில் போகணும், உங்கள் ஹோரோஸ்கோப்பில் தான் இருக்கும். அதை ஒரு ஜோதிடத்தை குறித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் முழுமையான பலன் கிடைக்கும்.
நீங்கள் வேறு என்ன பிரசாதம் செஞ்சு கொடுக்கணுங்கிற அளவுக்கு சொல்லிடுவீங்களே.
ஆமா ஆமா, தொன்னைன்னு இருக்குல்லையே, தொன்னை தொன்னை டினோட்ஸ் கேது, கேதுவுடைய ஆதிக்கம் அது.
ஆ ஆ
அப்ப எதுல கொடுக்கணும்? இலையில கொடுக்கணுமா, என்ன கொடுக்கணும், எந்த முகூர்த்தத்தில் கொடுக்கணும், எத்தனை பேர் வருவாங்க, நீங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா பண்ணக்கூடாதா,
என்ன கொடுக்கணும்? ம் ம் ஓ ஆ
இதெல்லாம் இருக்கு. So it depends upon the horoscope.
ஒரு horoscope is a catalogue of your life.
ம்.
நீங்கள் அதை படிச்சுக்கிட்டே இருங்க, அதை தெரிஞ்சுக்கிட்டே இருங்க. அது அவ்வளோ விஷயம் இருக்குது.
உங்களோட ப உங்களோட பயோடேட்டா அது.
புதையல், பொக்கிஷம். யா, உங்கள் லைஃப் மொத்தத்துக்குமான ஒரு ஷெடியூல் அது.
ஆ.
அது தெரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா வெற்றி.
சிறப்பு சார். நிறைய குல நீங்கள் சொல்கிற மாதிரி குலதெய்வம் அவேர்னஸ் ஏற்பட்டிருக்குது. ஆனால் அதை ஃபேன்சி ஆக்கிடக்கூடாதுன்றதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நானும் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிவிட்டு போயிட்டு வரும்போது என்ன சாப்பிட்லாமா, இல்லை போகும்போது சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு போகலாமா, அது பெரிய டெடிக்கேட்டட் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ, தவறு. நிச்சயமா நிச்சயமா.
பலி கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்குது, அது வேறு விஷயங்கள்.
ம்.
ஆனால் நீ சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் முகத்தை மூ எச்சிப்படாமல் கட்டிட்டு படைப்பாங்க, அதெல்லாம் இருக்குது.
நிச்சயம் நிச்சயமா நிச்சயமா.
என்ன அந்த இடத்துக்கு என்ன உண்டோ அது அதை போய் உடைக்கிறது அவன் வேலை கிடையாது.
ஆமாம்
அந்த யூனிஃபார்மில் அங்கே போய் சரண்டர் ஆகிடணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் யாருன்னு காமிக்கிறதுக்கெலாம், நீயும் நீ யாருன்றதை காமிக்கிறதே உன் குலதெய்வம் தானே.
நிச்சயம்.
அங்கே போய் குலதெய்வத்திட்ட நீ யாருன்னு காமிச்சிக்கூடாது.
விளையாடக்கூடாது விளையாடக்கூடாது.
சிறப்புங்க. இது நான் ஆரம்பித்த விஷயம் சாதாரண ஒரு விஷயந்தான். ஒருத்தர் வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்படுதுன்னு, ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. இது ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சியாக இருந்துச்சு.
ம்.
இதுக்கு ஒரு எங்கள் குலதெய்வம் தான் காரணம்னு நினைக்கிறோம்.
நிச்சயமா.
குலதெய்வத்துக்கும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
நன்றிங்க ஐயா.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி ஆச்சரியம்தான் தந்திருக்கும். நம்மளும் குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்துட்டுருப்போம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட வம்சங்கள் இருக்காங்க. அவங்க பேர் சொல்ல ஒன்று முகம் சாயல் பார்த்தோன்னே சொல்லானுங்க இவங்களான்னு. என்னன்னு கேட்டால் அவங்க குலதெய்வத்தை பிடிச்சிட்டு இருக்கவங்க. அந்த குரூப்பே பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஜாடைகள் பேச்சுக்கள்லாம் இன்னும் மாறலை. அப்படி குலதெய்வ பூஜை பண்ணுறவங்க. நான் ஒரு ஏரியாவே பார்த்துருக்குறேன். நான் குலதெய்வத்தை பிடிச்சிங்க, அதுதான் அனைத்திற்கும் தீர்வு. உங்களுக்கு நல்ல கிரகங்கள் நல்லது செய்யணுமா, கெட்டது நிறுத்தணுமா, எல்லாத்துக்கும் உத்தரவு அங்கேருந்து தான் வரும். அவங்கள்ட்ட சரணாகதி ஆகிடுங்க. பாக்கி விஷயங்கள் அனைத்தும் சீரும் சிறப்புமாக நடக்கும். இதே போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? ஒன்பது ஐந்து ஆறு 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 இரண்டு ஆறு ஏழு நான்கு இரண்டு என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.